குடியிருப்பு பகுதியில் வந்து இதேமாரி ஆக்கிரமிப்பு பண்ணி இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட ரிலேட்டிவை வந்து புதைக்கிறாங்க. இதுல யாருக்குமே இங்க வந்து ஈடுபாடு கிடையாது. இங்க யாருமே வந்து நாங்க இதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. எங்க யாருக்குமே தெரியாம தான் இவங்க ராத்திரியோட ராத்திரியா வந்து இந்த அராஜகத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரியே அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நாடும் நடக்கல, இது அடிக்கடி நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நிறைய இடத்துல அவங்க இந்த மாதிரி அவங்களோட ரிலேட்டிவை கொண்டு வந்து புதைக்கிறாங்க. அது வந்து அநியாயமா இருக்குது. இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து அது பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்துது. அதுவும் இல்லாம குழந்தைங்க ரொம்ப பயப்படுறாங்க. குழந்தைங்களால ராத்திரில தூங்க முடியல.
இங்க இருக்க யாருக்கிட்டயுமே அவங்க வந்து பெர்மிஷன்ன்றது ஒண்ணு வாங்கல. கிட்டத்தட்ட இங்க வந்து ஒரு ஐநூறு வீடுக்கு மேல குடியிருக்கோம். எங்க யார்கிட்டயுமே அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணல. கடைசியா ஏழு மணி போல கொண்டு வந்து எட்டு மணிக்கு டக்கு டக்குன்னு தோண்டி புதைச்சு உள்ள போயிட்டாங்க. ஒரு ஆறு அடி கூட தோண்டல சார். அது தோண்ட தோண்ட தண்ணி வருது. ஆனா மூணு அடியிலே தூக்கி புதைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. அதை கேட்டா நாங்க யார் தெரியுமா, நீங்க யார் தெரியுமான்னு மிரட்டுறாங்க எங்களையே வந்து சொல்றோம் சார். யார்கிட்டயுமே எங்ககிட்ட அப்ரூவ்டு இருக்குன்னு சொன்னாங்க. நாங்க அப்ரூவ்டு காமிங்கன்னு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல நின்றோம். ஆனா அவங்க கடைசி வரையுமே அப்ரூவ்டு காட்டாம புதைச்சிட்டு போயிட்டாங்க. இப்ப கேட்டா நாங்க யார் தெரியுமா அப்படி இப்படின்னு எங்களை வந்து மிரட்டுறாங்க.
எங்களால அதுக்கு எங்களால அதுக்கு மேல அவங்கள வந்து எந்த விவரமும் கேட்க முடியல.
புதைக்கும் போது ஏழு மணி எட்டு மணிக்கு வந்து யாருக்குமே தெரியாம வந்து புதைச்சு.
ராத்திரி ஆயிருச்சு, கேட்க முடியல.